ஆர்ப்பாட்டத்தின் தலைவர் நமது தமிழ் புலி கட்சியுடைய தலைவர் நாகை திருவள்ளுவர் அவர்களே இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் நம்மிடத்திலே கண்டனத்தை பதிவு செய்ய வருகை மக்கள் விடுதலை கட்சியினுடைய தலைவர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாசமிகு அண்ணன் சுல்கா முருகவேல்ராஜன் அவர்களே அண்ணன் எவிடன்ஸ் கதிர் அவர்களே தோழர் கௌசல்யா சங்கர் அவர்களே தோழர் மீதா பாண்டியன் அவர்களே தோழர் பாஸ்கரன் அவர்களே மருத நாட்டு வேகையினுடைய தலைவர் அவர்களே இன்னும் பல்வேறு அமைப்புகளை சார்ந்த ஜனநாயக சக்திகளை விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய முன்னணி தலைவர் பாசமுக அண்ணன் எல்லாளன் அவர்களே பல்வேறு பகுதியிலிருந்து இருந்து வருகின்றிருக்கக்கூடிய தோழர்களே உங்கள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தையும் நெஞ்சார்ந்த நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன் கடந்த இருபத்தி நாலாம் தேதி ஈவு இறக்கம் இல்லாமல் தம்பி கழுத்தை அறுத்து நிர்வாணப்படுத்தி இரண்டு மணி நேரம் சித்திரவதை செய்து அவனுடைய ஆணுறுப்பிலேயே மிதித்து மிக கொடூரமாக மனித சமூகமே தலை கொலிகிற அளவுக்கு ஒரு ஈவு இறக்கமற்ற படுகொலையை இந்த சமூக விரோத கும்பல் செய்திருக்கிறது கொலைகாரன் பெயர் போராளி பிரபாகரன் பரமக்குடியிலே பதினோரு பேர் படுகொலை போது அந்த போராளி அங்கு வரவில்லை தாமிரபரணியிலே இருபத்தி தாமிரபரணியிலே பதினேழு பேர் படுகொலை செய்த போது அந்த போராளி அங்கே வரவில்லை இன்னும் ஒடுக்கப்பட்ட பட்டியல் சமூக மக்கள் எங்கெல்லாம் செய்யப்படுகிறார்களோ அங்கெல்லாம் அந்த அந்த போராளி வரவில்லை அண்மையிலே தம்பி தீபக் ராஜா செய்யப்பட்டான் அப்போதும் அந்த போராளி வரவில்லை ஏனென்று சொன்னால் அவன் போராளியே இல்லை ஒரு போலி அந்த குற்றவாளிகள் மீது பாலியல் குற்ற வழக்கு இருக்கிறது எட்டுக்கும் ஒன்பதுக்கும் மேற்பட்ட கொலை வழக்கு இருக்கிறது ஏன் இந்த கொலை அண்ணன் முருகேல் அவர்கள் எங்களிடத்துல இருபது ஆண்டுகளாக சொல்லி வருகிறார் முதலில் பல்லன் பரையில் சக்கிலினருக்குள் ஒரு கலப்பு திருமணத்தை நீங்கள் செய்ய வேண்டும் அப்போதுதான் இந்த சமூகத்தில் ஒரு மாற்றம் ஏற்படும் என்று அண்ணன் அவர்கள் சிறுவராய் இருக்கிற காலத்துல எங்களை அப்படி சொல்லி ஊக்கப்படுத்தி வந்திருக்கார் ஆக இன்னைக்கு நிறைய பேர் இமானவேல சேகரனுடைய பேரன் நான் தான் சொல்றாங்க ஆனா உண்மையிலேயே சொல்றேன் உண்மையான இமானவே சேகரன் பேருடைய பேரன் இந்த பேரரிவாளன் தான் எங்கே ஒரு பல்லன் பாதிக்கப்பட்டாலும் எங்கே ஒரு குறவன் பாதிக்கப்பட்டாலும் எங்கே ஒரு சலையல் பாதிக்கப்பட்டாலும் எங்கே கடைசி மனிதன் பாதிக்கப்பட்டாலும் அங்கே நாகை திருவள்ளுவனும் பேரறிவாளனும் தமிழ் புலிகளும் போராடும் ஏனென்று சொன்னால் இந்த மண்ணிலே எங்களை வளர்த்த தலைவர்கள் புரட்சியாளர் அம்பேத்கர் தந்தை பெரியார் அண்ணன் எழுச்சி தமிழர் திருமாவளவன் அண்ணன் சூக்கா முருகராஜன் அவர்கள் எங்களை அப்படித்தான் வளர்த்திருக்கிறார் சாதி பார்க்கிற புத்தி எங்களுக்கு இல்லை பாஜக இப்போது நடத்தினார்கள் ஏழு தீர்மானம் போட்டாங்க நீதிபதி சந்திர அறிக்கை மாணவர்களிடத்தில் சாதியை வெறியை ஊட்டக்கூடாது என்று சொல்லுகிறது இது ஒன்னும் தேசிய குற்றம் ஆனால் இந்த கும்பல் அந்த அறிக்கையை கண்டிக்கிறது தமிழ்நாட்டிலே ஒவ்வொரு நாளும் சாதிய படுகொலை நடக்கிறது அதை கண்டிப்பதற்கு இந்த பிஜேபி ஆர் எஸ் எஸ் கும்பலுக்கு தகுதி இல்லை திராணி இல்லை நெஞ்சில் இல்லை ஆனால் நீதிபதி சந்து அறிக்கையை கண்டிக்கிறது இந்த அண்ணாமலை ஆட்டுக்குட்டி கும்பல் இந்த சாதி ஆணவ படுகொலைகளை தடுப்பதற்கு தமிழ்நாட்டிலே சட்டம் இயற்ற வேண்டும் இந்திய அளவிலே சட்டம் இயற்ற வேண்டும் என்று போராடிக் கொண்டிருக்கிறோம்

ஆனா பத்து பேர் பதினஞ்சு பேர் ஒரு போராளிகளை தோழர்களை சக மனிதர்களை படுகொலை செய்துவிட்டு நாங்கள் வீரர்கள் என்று நெஞ்சை நிமித்திக் கொண்டிருக்கிறார்கள் ஆக இந்த இடத்துல தமிழக அரசுக்கு இரண்டே இரண்டு கோரிக்கை வைக்கிறோம் அண்ணன் ஆம்சான் படுகொலை வளர்க்கிறோம் தம்பி அழகேந்திரன் படுகொலை வைக்கிறோம் அந்த கொலைகார கும்பலை குண்டர் தடுப்பு சட்டத்தில் கைது செய்ய வேண்டும் இந்த கொலைகார கும்பல் ஒத்துழைப்பை நல்க என்று இந்த கோரிக்கை முன்வைக்கிறோம் ஆகவே நான் இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறோம் இந்த போராட்டத்தில் பங்கேற்றிருக்கிறார்கள் பல்வேறு தோல்வி இயக்கங்கள் பங்கேற்றிருக்கிறார்கள் அத்தனை தோறிகளுக்கும் அத்தனை ஜாதக